படித்ததில் பிடித்தது இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். ஆம், பிறக்கும் போதும் மனிதன் அழுகின்றான், இறக்கும் போதும் மனிதன் அழுகின்றான், ஏனென்று தெரியவில்லை என்று இன்றைய படித்ததில் பிடித்ததோடு இணைந்து கொள்கின்றார். வாருங்கள் கேட்போம் என்ன செய்கிறார், என்ன சொல்கிறார் என்று.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
திரை இசைத்துறையில் கண்ணதாசனின் இலக்கிய சுவையில் பிறக்கும் போதும் அழுகின்றாய் என்ற பாடலை பார்ப்போம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பொதுவாக கண்ணதாசன் தான் படைக்கும் படைப்புகளில் தன்னைத்தானே ஒன்றி ஊன்றி அதுவாக மாறி படைப்பார். அப்படி படைத்த பாடல்களில் இதுவும் ஒன்றாகும். தத்துவார்த்தமான வரிகளை படைத்திருப்பார். பாடலை பார்ப்போம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். ஆம், பிறந்த குழந்தை அழவில்லை என்றால் அந்த வேலையை சுற்றியிருக்கும் உறவுகள் செய்யும். ஆம், பிறந்த குழந்தை அழுதால்தான் நலமாக உள்ளது என்பார். அதனால் அழவில்லை என்றால் குழந்தைக்கு பதிலாக என்னவோ குழந்தைக்கு என்னவோ ஆயிற்று என்று உறவுகள் அழ ஆரம்பிக்குமாம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் கண்களில் நீர் வரும் என்பார்கள். ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் எண்ணி எண்ணி நிகழ் நிகழ்காலத்தை இழப்பது மட்டுமாமல் மட்டுமல்லாமல் கவலையை மறந்து, கவலை யாருக்குத்தான் இல்லை, கவலை இல்லாமல் ஒரு நா ஒரு நாளேனும் சிரிக்க மறந்தாய் மானிடனே. மகிழ்ச்சியாய் இருக்கும்போது கூட இந்த மகிழ்ச்சி நிலைக்குமா இருக்குமா என எண்ணி அப்போதும் கவலை கொள்கிறாய். எதற்கெடுத்தாலும் அழுகிறாய். இயற்கை அழுதால், அதாவது இயற்கை மழை பெய்தால் உலகம் செழிக்கும். மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். மனிதனே, நீ அழுதால் இயற்கை உன்னை பார்த்து சிரிக்கும் என்பார் கண்ணதாசன். இப்படி தொடர்ந்து செல்லும் பாடலில் முத்தாய்ப்பாக பாடுவார். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும்பேர் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும்பேர் இன்பம். ஆஹா, என்ன வரிகள்! தன்னை அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை, தான் இன்பம் பெறலாம் என்பதையும், தனக்கு தன்னுடையது போன்ற தன்னலத்தை மறந்தால் பேரின்பம் பெறலாம் என்பதை கண்ணதாசன் அவர்கள் பாடல் மூலம் அறிவுறுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த கவலையில்லாத மனிதன் படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் சந்திரபாபு பாடிய கண்ணதாசன் பாடலை கேட்போமா?
கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஒரு நாள் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம், பெரும் பேரின்பம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளே கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். பாடல் நம்மை உணர வைக்கும் பாடல். எதற்கெடுத்தாலும் அழுகின்ற விரக்தி கொள்கின்ற தன்மையை விடுத்து தன்னலம் மறந்து வாழ்கின்ற தன்மையை நம்பிக்கையை கொடுக்கின்ற கண்ணதாசனின் இந்த பாடல் திரை இசைத்துறையில் சிறப்பான பாடல்களில் இதுவும் ஒன்றாகும். இனி தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திரை இசைத்துறையில் கண்ணதாசனின் இலக்கிய சுவையை சுவைப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அருமையான ஒரு தத்துவ பாடலோடு இணைந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இப்படியான சிறப்புகளோடு தத்துவ பாடல்களோடும் இனிய பாடல்களோடும் இலக்கிய சுவையோடும் கண்ணதாசன் ஐயா அவர்களுடைய இலக்கிய சுவையோடும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இந்த வகையிலே அடுத்து வானொலிக்கு வருகிற.